நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சாம் கல்யாணம். வரும் போதே பழமொழியுடன் வந்தார் பிரைம் டைம் பெருமாளு. நீங்க கேட்ட மாதிரியே லெமன் ஜூஸ் ரெடி, குடிச்சிட்டு கல்யாணமோ கச்சேரியோ எடுத்து விடலாம் என செய்திக்கு ஆவலானோம். கல்யாணம்தான் மேட்டர். சன் டிவியில் சமீபத்தில் புதுசாக ஒளிபரப்பாக தொடங்கின எதிர்நீச்சல் சீரியல்ல ஒரு சீன். அந்த காலத்துக்கெல்லாம் கல்யாணம் எப்படி நடந்துச்சு? இப்போ மாதிரியா பொண்ணு மாப்பிள்ளையும் கல்யாணத்துக்கு முன்னாடியே சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. கேட்டா ட்ரெண்டிங் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபின்னு என்னத்தையாச்சும் சொல்லிக்கிட்டு போங்கப்பா அந்த பக்கம்னு. இப்படித்தான் சமீபத்தில் கூட இந்த மாதிரி ஒரு டான்ஸால கடைசி நேரத்தில் மாப்பிள்ளை மாறின சம்பவத்தையே பார்த்தோமே, அதை சீரியல்ல காமிச்சிருக்காங்க. அப்படித்தானே? உம்ம கருத்தை யார் கேட்டது? சீரியல்ல அந்த காட்சியில நடித்த நடிகருக்கும் சீரியலை தயாரித்த திருச்செல்வத்துக்கும் போன் மேலே போனாம். இந்த காட்சி எங்களை இழிவுபடுத்திச்சுன்னு வீடியோகிராபர்களும் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறவர்களும் கொதிச்சு போய் கிடக்குறாங்க. என்ன செய்வீங்களோ தெரியாது, இதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும்னு கேட்குறாங்க அவங்க. திருச்செல்வமோ ஏங்க அது ஒரு பிற்போக்குத்தனமான கேரக்டரின் கருத்து, அந்த கேரக்டர் அப்படித்தானே பேசும், நான் எதுக்குங்க வீடியோகிராபர்களை திட்ட போறேன்னு அப்பாவித்தனமாக கேட்டிருக்கார். இதில் என்ன ஹைலைட்னா சீரியல் தொடங்கின நாளில் இருந்தே ரேட்டிங் கிடைக்கவே இல்லை. சன் டிவி வரலாற்றையே ஓப்பனிங் ரொம்பவே சுமாராக இருந்த சீரியல் இதுதான்னு நினை நினைச்சிட்டு இருந்தாங்க. கோலங்கள்னு ஒரு மெகா ஹிட் தந்த இயக்குனருடைய சீரியல் ஏன் இப்படி இருக்குன்னு காரணம் தெரியாமல் தலையை பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரே ஒரு சீன் வந்து அதையெல்லாம் மாத்திடுச்சு. நெகட்டிவ் பப்ளிசிட்டின்றாலும் பார்க்காதவர்களையும் சீரியலை பார்க்க வச்சிடுந்து யூனிட்டே பெருமூச்சு விடுது. வரும்போது சொன்ன பழமொழிக்கு அர்த்தம் புரியுதா என சிரிச்சு விட்டு அடுத்த செய்திக்கு சென்றார்.